உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று அக்ரகார மூலிகையை பற்றி பார்க்கலாம். அக்ரகாரம் ஒரு அரிய மூலிகை. இதன் தாவரவியல் பெயர் anacyclus pyrethrum. இதன் வேறு பெயர்கள் அக்கார்கரா, ஸ்பானிஷ் பெல்லிடோரி, அக்கரம் முதலியன. அக்ரகாரம் என்னும் மூலிகை செடி கருமண் கலந்த பொறை மண்ணில் நன்கு வளரும். வட ஆப்பிரிக்க வரவான இது முதலில் ஐரோப்பாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட மூலிகையாகும். இலைகள் 15 சென்டிமீட்டர் நீளமானதாகவும் ஆரம்பத்தில் இளம்பச்சை நிறமாகவும் முதிர்ச்சி ஆகின்ற தருணத்தில் லேசான ஊதா நிறத்திற்கும் மாறிவிடும். பூக்கள் மஞ்சள் நிறத்தில் சிவப்பு புள்ளிகளுடன் காணப்படும். ஒவ்வொரு செடியிலும் சுமார் 7-10 பூக்கள் இருக்கும். வேர்களில் சல்லி வேர்கள் அதிகம் காணப்படும். வேர்கள் 5-10 சென்டிமீட்டர் நீளமானதாக இருக்கும். ஜெர்மனி, எகிப்து, கனடா நாடுகளில் பயிர் செய்யப்படுகிறது. இந்தியாவில் காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் பயிர் செய்யப்படுகிறது. வேர்களில் அனாசைக்ளின் பெல்லிடோரின், எனிட்ரைன் ஆல்கஹால், ஹைட்ரோகரோலின், இன்யூலின், ஆவியாகும் தன்மை உள்ள எண்ணெய், செசாமையின்மி ஆகியவை குறைந்த அளவில் வேரில் உள்ளன. இதில் இருந்து பெல்லிடோரின் அல்லது பைரெத்ரின் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இதன் வேர்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இந்திய மருத்துவத்தில் ஆம்பர் மெழுகு மருந்து பொருள் செய்ய பயன்படுகிறது. வாத நோய் நிவாரணத்திற்கும் நரம்பு தளர்ச்சி நோயால் ஏற்படும் காக்காய் வலிப்பு நோய்க்கும் இது நிவாரணம் அளிக்கும். மூளையின் நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அக்ரகாரம் அதன் பேர் உரைத்தக்கால் உக்கிரக்கால் அத்தோடும் ஒடுங்கான் முக்கியமாய்க் கொண்டால் சலம் ஊறும் கொம்பனையே தாகசுரம் கண்டால் பயந்தோடுங்கான் என்றொரு பழம்பாடல் உண்டு. இதற்கு அர்த்தம் அக்ரகாரத்தால் பயங்கரமான வாத தோஷமும் தாகசுரமும் நீங்கும்.
இதன் வேர் துண்டை வாயிலடக்கிக் கொண்டால் நீர் ஊறும் என்பதாகும்.
இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.